அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று காண இருக்கும் கதைப்பகுதி அர்ப்பணிப்பான தாய். ஒரு அமைதியான ஏரி. அந்த ஏரியோட கரையை சுற்றிலும் நிறைய பறவைகள் வாழ்ந்துட்டு வருதுங்க. பல வகையான மரங்களும் அந்த ஏரியை சுற்றி இருக்குது. ஒரு வாத்தும் அதனுடைய குழந்தைகளும் அந்த ஏரியில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. வாத்துக்களோட அந்த தாய் தனது குழந்தைங்கக்கிட்ட அதை நீ ஏரியில் நீந்துறதுக்கும் உணவுகளை எப்படி தேடி போகணும் அப்படின்றதுக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டே வருது. அந்த வாத்து குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வருது. அந்த வாத்தும் அந்த குழந்தைங்களும் ஏரியில் நீந்தி சந்தோஷமாக வாழ்கிறத பார்த்துக்கிட்டேவும் ஒரு குள்ளநரி அங்கே வருது. இந்த குள்ளநரியை அந்த அம்மா வாத்து கண்டுபிடிச்சிருது. தான் இல்லாத நேரத்தில் தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்த குள்ளநரியால் ஆபத்து வரும் அப்படின்னு முடிவு பண்ணுது. அதனால தன்னுடைய குழந்தைகள்கிட்ட, குழந்தைகளே, இந்த இடத்துல ஒரு குள்ளநரி இருக்குது, எனவே எப்பயுமே ஏரியை விட்டு நீங்கள் வெளில வர்றப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அந்த நரி உங்களை எப்படினாலும் துன்புறுத்தலாம் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுது. சரிங்கம்மா, நாங்கள் எப்போவும் இந்த ஏரியிலேருந்து வெளியில் வர்றப்பையும் சரி ஏரிக்குள்ளே இருக்கப்பையும் சரி கவனமாக இருப்போம்மா அப்படின்னு சொல்லுது. அப்பன் போது அடுத்த நாள் காலையில் குழந்தைங்க மட்டும் அழகாக நீந்திக்கிட்டு இருக்காங்க. இந்த அம்மா வாத்து வெளியில் போயிருக்குது. குள்ள நரி இந்த குழந்தைங்க வாத்தை சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. எப்படினாலும் ஏரியை விட்டு வெளியில் வந்ததும் நம்ம என்ன செஞ்சிடணும், இந்த வாத்துக்களை அடிச்சிடணும், கொலை பண்ணிடணும் அப்படின்றது அவனுடைய எண்ணம். இதை பார்த்துக்கிட்டே இருக்கிற அந்த அம்மா வாத்து வெளியில் போனது வந்ததும் கத்துது, குழந்தைங்களே ஏரியை விட்டு வெளியில் வராதிங்க, உங்களை நீங்கள் ஏரி கரைக்கு வந்ததுமே கொல்றதுக்கு குள்ள நரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதும் அந்த குழந்தைங்களான வாத்துங்க வெளியில் வரவே இல்லை. தாய் வாத்து தான் இருக்கும் திசையில் வருவதை பார்த்து அந்த குள்ளநரி ரொம்ப சந்தோஷப்படுது. வா வா, எனக்கு இன்னைக்கு நல்ல உணவு கிடைக்க போகுது அப்படின்னு நரி தனக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருக்குது. அந்த வாத்தும் பக்கத்தில் போய்கிட்டே இருக்குது. பாதி தூரம் வந்ததும் தன்னுடைய குழந்தைகள்லாம் பத்திரமா இருக்காங்களா அப்படின்னு தண்ணியை சுற்றி பார்க்குது. அங்கே வாத்துகள் குழந்தைங்க பல சந்தோஷமாக நீந்திக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் தன்னோட காலில் அடிப்பட்ட மாதிரி வேகமாக நொண்டிக்கிட்டே நடந்து வருது இந்த வாத்து, அம்மா வாத்து. அந்த நரி இதுதான் நல்ல நேரம் அப்படின்னு வாத்தை போய் அப்படி முற்றுகையிடுது. வாத்து மேலே போய் பாய்ந்து விழுகிற மாதிரி போய் கடைசி நிமிடம் காத்துக்கிட்டு இருந்து தன்னுடைய ரெக்கைகளை முழு சக்தியும் விரித்து பயன்படுத்தி அப்படி போய் அந்த தண்ணியில் விழுந்து தன்னுடைய குழந்தைங்களோட அழகாக ஏரியில் நீந்திக்கிட்டே போயிடுது. நரியும் ஏமாற்றம் அடைஞ்சு தன்னோட உணவை தேடுறதுக்கு வேறு இடத்துக்கு போயிடுது. தாயின் அன்பிற்கு இணையே இல்லை பாருங்க. எப்பவும் நம்ம அம்மா சொல்கிறத கேட்டு நடந்தால் நமக்கு நன்மைதானே. மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.